இந்த இந்த நூலை பெற்றுக்கொண்ட ஐயா அரிமா மார்ட்டின் செல்வம் அவர்களே, அண்ணன் பசு கௌதமன் அவர்களே, அண்ணன் கொளத்தூர் மணி திராவிட கழகத்தினுடைய திராவிடர் விடுதலை கழகத்தினுடைய தலைவர் அவர்களே, ஐயா பாவலர் முனியாண்டி அவர்களே மற்றும் இனிய நண்பர் இந்த நூலின் தொகுப்பாளர் கவி அவர்களே, இங்கே ஆசி சுப்பையா அவர்களின் வழித்தோன்றலாக வந்திருக்கின்ற அவருடைய உறவுகளை, தமிழவேல் ஓ சாரங்கபாணி அவர்களுடைய வழித்தோன்றல்களை, சிறப்பாக இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டிருக்கின்ற பெரியவர்களே, தாய்மார்களே, குழந்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, கடந்த மே ஒன்றாம் தேதி நான் இந்த மண்ணுக்கு இந்த புத்தக வெளியீட்டுக்கு கவி அவர்கள் அழைத்தார்கள். அவர் மலாயாவிலே தங்கி தங்கியிருக்கின்ற பகுதியை ஒட்டி இருக்கின்ற ஒரு காரணத்தால் அவர் எப்பொழுதும் ஒரு தேடலோடு இருப்பார். எங்கே சென்றாலும் ஒரு தேடலோடு இருப்பார். அந்த தேடலின் வழியாக நான் அறிமுகமானேன். அங்கே மலேசிய திராவிடர் கழகம், இங்கே எப்படி திராவிடர் கழகம் இருக்கிறதோ அதை போன்றே அதை கொள்கையே தந்தை பெரியாருடைய கொள்கையை, தந்தை பெரியாருடைய பணிகளை அங்கே மிகச் சிறப்பாக ஆற்றுகின்ற மலேசிய திராவிடர் கழகம் எங்களுடைய தலைவர் ஐயா பி எஸ் மணியம் இருக்கின்றார். நான் அந்த அங்கே பதினான்கு மாநிலங்கள் இருக்கிறது. அந்த பதினான்கு மாநிலத்திலே சிலாங்கூர் என்ற மாநிலத்தினுடைய தலைவராகவும், நான் வாழ்கின்ற பகுதியிலே ஷாலாம் என்ற அந்த பகுதியிலே ஒரு கிளை கழகத்திற்கு திராவிட கழகத்துடைய தலைவராகவும் இருந்து பணியாற்றிக் கொண்டிருக்கின்றேன் இந்த பெரியாருடைய பணியை. அந்த வகையிலே எங்கே சென்றாலும் அந்த தேடலில் ஒரு என்னுடைய கிளை கழக ஆண்டு கூட்டத்தின் வாயிலாக ஐயா கவி அவர்களை அறிமுகமான அறிமுகமாகி இன்று இந்த அளவுக்கு இந்த மண்ணுக்கு வந்து வந்து இறங்கியதும் தந்தை பெரியாருடைய இல்லமான ஈரோட்டில் இருக்கின்ற அவருடைய இல்லம், பிறகு அவர் நடத்திய அந்த மண்டிக்கடை, பிறகு அதைத் தொடர்ந்து அவர் மிக சிறந்த முறையிலே தண்ணீர் தாங்கி என்று சொல்லுகின்ற தண்ணீர் தொட்டி இவையற்றையெல்லாம் பார்த்துவிட்டு இப்பொழுது இந்த மண்ணில் கூட திராவிட கழக நண்பர்களையும் ஏஜிகே போன்ற தோழர்களையும் சந்தித்துவிட்டு பிறகு இங்கே சில பணிகளோடு இங்கு இந்த பயணம் போய் கொண்டிருக்கிறது. எங்கள் நாட்டிலே திராவிடர் கழகம் அரசாங்கத்தோடு பதிவு இலாகாவிலே பொறுப்பாளர்கள் பட்டியல், கணக்கறிக்கை மற்றும் செயல் அறிக்கை என்று சொல்லப்படுகின்ற இந்த மூன்றையும் முறையாக ஒப்படைத்து பதிவோடு இயங்க வேண்டிய ஒரு முறை இருக்கின்றது. அதே போல இந்த கிளைகளும் ஒவ்வொரு ஆண்டு மார்ச் திங்கள் முப்பத்தி ஒன்றுக்குள் அவரவர்களுடைய கிளை கூட்டங்களை நடத்தி அரசாங்க பதிவு இலாகாவுக்கு அனுப்பி வைக்க வேண்டும். இதே முறையை பொறுப்பாளர் பட்டியல், அந்த ஆண்டுக்கான பொறுப்பாளர் பட்டியல், எவ்வளவு செலவு செய்தீர்கள் என்ற கணக்கறிக்கை, உங்களுடைய செயலறிக்கையை ஒவ்வொரு நாடு தழுவிய நிலையிலே திராவிட கழகம் ஒரு அறுபது கிளைகளுக்கு மேலே இருக்கின்ற அந்த அறுபது கிளைகளும் இந்த முறையையும் இரண்டு ஆண்டுக்கு ஒரு முறை மாநிலத்தின் வாயிலாக ஒரு தேர்தல் முறையை வைத்து அடுத்தடுத்து வருகின்ற தலைவர்களை உருவாக்கி கொண்டே இருப்பதும், அந்த தலைவர்களையும் அதே முறையிலே நாம் பதிவாக அனுப்புவதும், அது முடிந்து மூன்றாண்டுகளுக்கு ஒரு முறை தேசிய பேராளர் மாநாடு நடக்கும். அந்த முறையிலே அதிலேயே தேர்தல் நடக்கும். அந்த அந்த தேர்வுபடுகின்ற பொருளாளர் பொறுப்பாளர்களையும் அந்த பட்டியலையும் பதிவாக அனுப்பி இந்த முறையிலே கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் பதிவு பெற்று இன்று வரை மிக சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கின்ற மலேசிய திராவிடர் கழகம். அதிலே நான் பெரியார் தொண்டர் என்று சொல்லிக் கொள்வதிலே மகிழ்ச்சி. தந்தை பெரியார் அவர்கள் மலையகத்திற்கு இரண்டு முறை வந்திருக்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதிலே இந்த மண்ணிலிருந்து ஒரு கங்காணி சிஸ்டம் என்று சொல்லப்படுகின்ற கங்காணி முறையிலே அந்த மண்ணுக்கு கொண்டு சென்ற என்னுடைய மக்கள் எப்படி இருக்கிறார்கள்? அவர்கள் இதை போலவே ஐயா சற்று முன் சொன்னது போல இங்க உள்ளது போல இந்த சாங்கியம், சடங்கு, சம்பிரதாயம், இந்த சாதி, மதம் அனைத்தையும் அங்கே கடைபிடித்து வாழ்கின்ற மக்கள் தான். அந்த மக்கள் ஒரு அறிவு விடுதலை பெறுவதற்கு உலகத்தில் எந்த தலைவர்களை பார்த்தாலும் கிடைக்க மாட்டார்கள். என்னுடைய மக்கள் அந்த மண்ணில் போய் அறிவோடு வாழ்கிறார்களா என்று பார்க்க வந்த தலைவர் தான் தந்தை பெரியார். அதுவும் ஒரு முறை அல்ல, இரண்டு முறை. அப்படி வந்த தலைவர் அவர்கள் அந்த மண்ணை, அந்த மண்ணுடைய வளர்ச்சியில் இந்த தமிழர்கள் பங்கெடுக்க வேண்டும் என்று வலியுறுத்துகின்றார். நாங்கள் அங்கே ஒரு மூன்றாவது பெரிய இனம், தமிழர்கள் என்று சொல்லப்படுகின்றவர்கள் அங்கே மூன்றாவது பெரிய இனம். மிக சிலர் சொல்வார்கள், அங்கு சிறிய சிறுபான்மை தமிழர்கள் என்று சொல்வார்கள். அந்த மக்களோடு ஒப்பிடுகையில் மலாய் மொழி பேசுகின்ற மலாய்க்காரர்கள் ஆட்சி பீடத்தில் இருக்கின்றார்கள். அவர்கள் அதிகமான எண்ணிக்கையில் இருப்பதால் அவர்கள் ஆட்சியிலே இருக்கின்றார்கள். அடுத்து சீனர்கள் இருக்கின்றார்கள், அதுக்கு அடுத்து தமிழர்கள் இருக்கின்றார்கள். இப்படி வாழ்கின்ற சூழலில் தந்தை பெரியாருடைய அந்த அறிவு பரவி கடல் கடந்தும் எங்களை போன்ற எங்களுக்கு முன்னமே தந்தை பெரியார் வருவதற்கு முன்னமே மிகச்சிறந்த முறையிலே தமிழர் சீர்திருத்த இயக்கமாக கோலாலம்பூரிலே இருந்த அந்த இயக்கம் தந்தை பெரியார் வேண்டுகோளுக்கு இணங்க திராவிடர் கழகமாக இருந்தால் நன்றாக இருக்குமே என்று சொன்னதற்கு உடனடியாக அந்த திராவிடர் கழகமாக மாற்றப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறிலே பதிவு பெறுகிறது, தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. இப்படி வருகின்ற தந்தை பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கிலே வருகின்றார். அப்பொழுது கூட ஐயா அவர்கள் சொன்னார்களே, அந்த பினாங்கு துறைமுகத்திலே ஐயாவை தடுக்கிறார்கள். அவருக்கு மட்டுமல்ல, எம் ஆர் ராதா வரும்போது கூட யார் தடுக்கிறான்னு கேட்டீங்களா? இந்து மதத்தை தழுவிய இந்து சங்கம் என்ற அமைப்புகள் தான் அங்கே அவருக்கு வெறும் எதிரியாக இப்படி இருப்பார்கள். அவர்கள் அரசுக்கு மனு கொடுக்கிறார்கள். தந்தை பெரியார் இப்படி நாத்திகம் பேசுவார், கடவுள் இல்லை என்று சொல்வார். வெறும் இந்த கதைகளை மட்டுமே சொல்லுகின்ற அவர்கள் மற்ற செய்திகளை சொல்ல மாட்டார்கள். தந்தை பெரியார் கடவுள் இல்லை என்று மட்டுமா சொன்னார்? அடுக்கிக் கொண்டே போகலாம். பெண் விடுதலை, பெண் முன்னேற்றம் மற்றும் நிறைய அவர் ஆற்றிய பணிக்கு ஈடாக உலகத்தில் எந்த தலைவனும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் தலைவர். அவருடைய அந்த கொள்கைகளை ஈர்க்கப்பட்டு என்னுடைய பதிமூன்றாவது வயதிலே அந்த கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு அந்த இயக்கத்தில் பிற்பாடு இணைந்து இன்று ஒரு மாநில தலைவராக இருக்கின்ற வரை அந்த பணி தொடர்கிறது. இப்படி அந்த பகுதிக்கு வருகின்ற பொழுது நிறைய அறிஞர் பெருமக்களை சந்திக்கின்றார், வியாபாரிகளை சந்திக்கின்றார். எங்கே ஒரு தோட்டத்தில் நான் வாழ்ந்த அந்த புக்கிட் ராஜா அப்படின்ற பகுதியில லட்சுமி தோட்டம்ன்ற ஒரு பகுதி இருக்குது. அங்க தோட்டத்து வாரியா தான் லயன் லயன் சொல்லுவாங்க. அந்த லயத்துக்கு கூட இந்த சாதி வாரியாவே அந்த காலத்துல இருந்து இருப்பாங்க. எப்படி இந்த மண்ணில் சாதி வேறு ஒன்று இன்று வரை இருக்கின்றதோ அது போலதான் அங்கேயும் இருக்கின்றது. அது அவ்வளவு எளிதல்ல, அந்த பணி அவ்வளவு எளிதல்ல. இருப்பினும் கூட முடியாதது ஒன்றும் இல்லை. இன்று விஞ்ஞானம் அறிவியல் எவ்வளவு வளர்ந்து விட்டாலும் கூட இந்த மனித இனம் மட்டும் அதை பிடித்துக் கொண்டு, அதுவும் இறுக்கமாக பிடித்துக் கொண்டிருக்கிறது. அதிலிருந்து எளிதாக விடுபட வேண்டும். அப்படி விடுபட்டால் மட்டுமே மனிதன் மனிதனாக நமக்கான ஒரு சூத்திர பட்டம் கொடுத்திருக்காங்க. அந்த பட்டத்தை யார் அகற்றுவது? தந்தை பெரியார் இறுதி வரை போராடினார், இறுதி வரை போராடினார். அதற்காக கடைசி உரையில கூட சொல்லுகின்றார், தன்னுடைய வயிற்று வலி அப்படி வலிக்கின்ற பொழுது கூட சொல்லுகின்றார், இந்த பட்ட இந்த சூத்திர இதை யார் அகற்றுவது அப்படி என்று கேட்கின்றார். அப்படின்னா நம்ம அந்த காலத்திலிருந்தே இன்று வரை சொல்லி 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 இன்னும் நாம் பிடித்துக் கொண்டிருப்பது எவ்வளவு அறியாமையில் இருக்கின்றோம் என்பதை சற்று சிந்தித்து பார்த்து நேரம் கருதி இந்த உரையை இத்துடன் நான் முடிக்கின்றேன். நீங்கள் எல்லாம் அந்த சாதிய இதிலிருந்து விடுபடுவீர்கள் என்ற எண்ணத்தோடு நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி.
பல்கலைக்கழக பணியாளர், நீங்க என்ன சாதி சான்று இருந்தா நூறு ரூபா விண்ணப்பம் குறையும் அப்படின்னாரு. என்ன கேட்குறீங்க அப்படின்னு ஆத்திரப்பட்டார் அந்த மலேசிய ஆசிரியர். என்ன கேட்குறீங்க அப்படின்னாரு மறுபடியும். அந்த பணியாளர் ஒன்றும் சாதாரணமாக தான் கேட்குறோம், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் ஏன் இவ்வளோ வெப்பராளப்படுறாரு அப்படின்னு. மலேசியாவில் தமிழர்களாகத்தான் இருக்கிறோம், சாதியெல்லாம் கேட்காதீங்க அப்படின்னு அவர் சொன்னார். இது ரொம்ப வித்தியாசமான ஒரு சம்பவம். நான் முன்னமே குறிப்பிட்டேன், நம்ம ஜ ஜவஹர் நினைவுபடுத்தினார், சிங்கப்பூர்ல தான் தமிழ் முதல் முதலாக எழுத்து சீர்திருத்தம் அமல் செய்யப்பட்ட நாடு என்கிற வரலாற்று குறிப்பை நான் சொன்னேன். தமிழ்நாட்டில் வந்து எழுத்து சீர்திருத்தம்லாம் வந்துட்டு வழக்கம் போல தமிழாசிரியர் குழப்பிட்டாங்க. இது இந்த தடவை பண்றதா என்னமான்னு ஒரு பெரிய சர்ச்சையை உண்டாக்கி அரசாங்கத்தை ஒரு அழுத்தம் கொடுத்து அதை வந்து ஒரு பிரேரணையாக மாற்றி ஆணை போடுவதற்கு ஒரு காலம் எடுத்தது. இதுக்கு முன்னாடி சிங்கப்பூர்காரங்க என்ன பண்ணிட்டாங்க, எழுத்து சீர்திருத்தத்தை பயன்படுத்தி புத்தகம் அச்சடிச்சாங்க.
இந்த வெளியிடுறதா என்னன்னா அவங்களுக்கு ஒரு தயக்கம் வரும்போது பண்ணுங்க பாத்துக்கலாம்னு சொல்லி முதல் முயற்சியை சிங்கப்பூர் அரசாங்கம் எடுத்தது. எனவே தமிழில் எழுத்து சீர்திருத்தத்தை முதல் முதலில் அமல்படுத்தியவர்கள் சிங்கப்பூர் தமிழர்கள் என்கிற வரலாற்றை பதிவை செய்து தொடர்ந்து கொளத்தூர் மணியண்ணன் அவர்கள் பேச இருக்கிறார்கள். அதுக்கு முன்னதாக ஐயா அவர்கள் உணர்வு மிக ஒரு பாட் பாடலை பாடலை பாடுக என்று இப்ப நேயர் விருப்பம் நம்ம கேட்போம். இப்ப அவங்க கேட்டாங்க ஒரு விருப்பத்தை. எனவே இந்த பாடலை ஐயா அவர்கள்.
தமிழ்நாட்டு இளைஞர் காலத்து வசந்தமே, தத்துவ மூலதனமே, தமிழருக்கு மொத்தமாய் கிடைத்த முகவரியே, நீ ஒருவன் மட்டும் உதித்திராவிடில் பார்ப்பான் கருப்பை புள்ளினான் தமிழனின் கருத்தை. அந்த நன்றியை எண்ணி என் தந்தையே உன்னை தலை தாழ்த்தி வணங்குகிறேன். பெரியாரை போல் இனி ஒரு தலைவர் பிறந்திட முடியாது. அவர் பேரறிவாற்றல் வீரம் வேறு யாருக்கும் வாராது, யாருக்கும் வாராது. மேடையில் ஏறி பேசும் போது சிங்கத்தின் பெருமுழக்கம், மேடையில் ஏறி பேசும் போது சிங்கத்தின் பெருமுழக்கம், அவர் முழக்கமெல்லாம் புரட்சியின் வாடை வீசிக்கொண்டே இருக்கும். அவர் முழக்கமெல்லாம் புரட்சியின் வாடை வீசிக்கொண்டே இருக்கும். பெரியாரை போல் இனி ஒரு தலைவர் பிறந்திட முடியாது. அவர் பேரறிவாற்றல் வீரம் வேறு.